ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 927. ஓம் சர்வதோக்ஷி சிரோமுகாய நமக. எல்லா திக்குகளிலும் காணும் கண்கள், தலைகள், முகங்கள் உடையவருக்கு நமஸ்காரம். எல்லா திசைகளிலும் கண்கள், தலைகள், முகங்கள் என்றால் பௌதிகமான உடல் உறுப்புகளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பாபா சீரடி மசூதியை விட்டு நகரவில்லை. ஆனால் அவருடைய சச்சிதானந்தமயமான சூட்சும சரீரத்துடன் ஒரே நேரத்தில் பல்வேறு திக்குகளில் உள்ள பல்வேறு இடங்களில் நிகழ்வதை அவரால் காண முடிகிறது. அவருடைய சூட்சம சரீரத்து சிரங்களும் முகங்களும் அங்கேயெல்லாம் இயங்க முடிகிறது. துவாரகையில் இருந்த ஸ்ரீகிருஷ்ணன் பாண்டவர்களுக்கு நேரிடும் கஷ்டங்களை அறிகிறார். துவாரகையில் இருந்தவாறே அவர்கள் இருக்கும் இடங்களில் தோன்றி துரித நிவாரணம் அளிக்கிறார். அதே போல பாபாவின் இதயத்தில் குடிகொண்டு விட்ட ஸ்ரீஹரியே எங்கும் வியாபித்து செயல்படுவதை இந்த நாமா குறிக்கிறது. ஸ்லோகம் 928. ஓம் சர்வதஸ்ருதீமன்மூர்த்தயே நமக. எங்கெங்கோ எழுப்பப்படும் குரல்களையும் கேட்கக்கூடியவருக்கு நமஸ்காரம். அஸ்தினாபுரத்தில் திருதிராஷ்டிரன் சபையில் துச்சாதனன் திரௌபதியின் துகிலை அவிழ்த்த போது திரௌபதி எழுப்பிய ஹே துவாரக நிலைய அச்சுதா என்ற அபய குரல் துவாரகையில் இருந்த ஸ்ரீகிருஷ்ணனின் செவிகளில் விழுந்தது. அக்கணமே பகவான் திரௌபதியின் துயர் துடைத்தார். எங்கோ திராவிட நாட்டில் உள்ள ஒரு குளத்தில் முதலையால் பிடித்து இழுக்கப்பட்ட கஜேந்திரன் என்ற யானையின் ஆதி மூலமே நாராயணா என்ற அபய குரல் பரமபதத்தில் இருந்த வைகுண்டநாதனின் காதுகளை எட்டியது. அக்கணமே கருடனாக தோன்றி யானைக்கு அருள் செய்தான். அதே போல் நானோ சந்தோர்கர், புரந்தரை போன்ற பக்தர்கள் பல ஊர்களில் எழுப்பிய அபய குரல்களை பாபா சீரடியில் இருந்தவாறே செவியுற்று உடனடியாக அவர்களுக்கு நிவாரணம் அளித்தார். ஸ்லோகம் 929. ஓம் சர்வமாவ்ருத்ய சம்ஸ்திதாய நமக. எல்லாவற்றிலும் வியாபித்து நிற்பவருக்கு நமஸ்காரம். மெய்பொருள் எனும் பரம்பொருள் பிரம்மன் எல்லா ஜீவன்களிலும் இதய குகைகளுக்குள் அந்தராத்மாவாக இருந்து இயங்குகிறான். அது அறிந்து கொள்வதே ஆத்மானுபவம். அதுவே மனித பிறவியின் லட்சியம்.
இந்த லட்சியத்தை அடையும் வரை மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்தே ஆக வேண்டும். அந்த பரம்பொருள் எல்லா உயிரினங்களின் உள்ளும் புறமும் வியாபித்து இருக்கிறது. அசைவன அசையாதன எல்லாவற்றினும் வடிவிலும் கூட அது உள்ளது. நுண்ணியதாக உள்ள அதை அறிய இயலாது. மிக அருகிலும் தூரத்திலும் இருப்பது அதுவே என கீதையில் கூறப்பட்டுள்ளது. அது நடக்கிறது, நடக்காமலும் இருக்கிறது. எட்டியும் உள்ளது, அருகிலும் உள்ளது. அது உலகிற்கு உள்ளேயும் இருப்பது, அதற்கு அப்பாலும் இருப்பது என ஈசோபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீ சாய் பாபா அந்த பரமாத்மா ஸ்வரூபத்தை பெற்று எப்போதும் சச்சிதானந்த நிலையில் இருப்பதால் எங்கும் வியாபித்து இருப்பவராக துதிக்கப்படுகிறார். ஸ்லோகம் 930. ஓம் சர்வ தர்ம சமத்ராத்ரே நமக. கடவுளை அடையும் எல்லா வழிகளையும் சமமாக காப்பவருக்கு நமஸ்காரம். தர்மம் என்பது கடவுளை அடைய, ஆத்ம ஞானம் பெற பின்பற்றப்படும் குறிப்பிட்ட வழி. பக்தி, கர்மா, யோகம், தவம், தியானம் போன்ற பல வழிகள். உருவமுள்ள தெய்வத்தை வழிபடுவது அருவமான பிரம்மத்தை அறிய சாத்தனை. பாபா பாகுபாடு எதுவும் இல்லாமல் எல்லா மார்க்கங்களையும் ஊக்குவித்தார். எல்லா நதிகளும் கடலையே சென்றடைவது போல எல்லா தர்மங்களும் பரம்பொருளை எட்ட வேண்டும் என்ற குறிக்கோள் உள்ளவையே. பாபா தம்மிடம் வரும் பக்தர் ஒவ்வொருவரையும் அவரவர் தகுதி, கிரகிக்கும் தன்மை, மனப்பாங்கு போன்றவைக்கு ஏற்றவாறு சிறந்த வழியை கடைபிடிக்க செய்து வந்தார். பக்தர்களுக்கு எல்லா தர்மங்களும் சிறந்தவையே, சமமானவையே என்பதை புரிய வைத்தார். ஸ்லோகம் 931. ஓம் சர்வ தர்ம சுபூஜிதாய நமக. எல்லா வழிகளையும் பின்பற்றுபவர்களாலும் வணங்கப்படுபவருக்கு நமஸ்காரம். பாபாவிடம் வரும் பக்தர்களுள் இந்து மதத்தைச் சேர்ந்தவர்களிலும் பலவித வழிபாடுகள் செய்பவர்கள், பல தெய்வங்களை வழிபடுபவர்கள் இருந்தனர். சிவன், விஷ்ணு, கணபதி, முருகன், தேவி, கந்தோபா, தத்தர் என எத்தனை எத்தனையோ தெய்வ வடிவங்களை வணங்குபவர்கள். பண்டரிபுரம் விட்டலரின் பக்தர்கள் ஒரே குடும்பத்தில் கூட வேறு வேறு தெய்வங்களை வழிபடுபவர்கள் இருப்பார்கள். நம் சனாதன தர்மத்தின் சிறப்பே அதுதான். அவரவர் மனநிலைக்கு ஏற்றவாறு எந்த வழிபாட்டையும் செய்ய சுதந்திரம் இருப்பது ஒரு தனி சிறப்பு நம் சனாதனத்தில். பாபாவிடம் எல்லாவித பக்தர்களும் இதர மதத்தினரும் கூட வந்தனர். பிரேமையை மொழியும் ஒரு குரு யார் என்றால் அது நம் சத்குரு பாபா. அப்பாபாவிடமே எல்லோருமே சிநேக பாவத்துடன் இணைந்து வழிபட்டனர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.